மழலையின் குரலில் திருக்குறள் கேட்கலாமா? வாங்க. அதிகாரம் பண்புடைமை. குறள் எண் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு.
பண்புடையார் பட்டுண்டு உளம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண்.
இதோட அர்த்தம் என்னன்னா, பண்புடையவர்கள் வாழ்வதால் தான் மக்கள் வாழ்க்கை எப்போதும் நிலைத்து இருக்கிறது. அவர்கள் மட்டும் வாழாது போவார்கள் என்றால் மனித வாழ்க்கை மண்ணுக்குள் புகுந்து மடிந்து போகும். இங்கிலீஷ்ல இதோட மீனிங் என்னன்னா, People's lives are always sustained because of virtuous people. If not, it would bury itself in the earth and perish. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க. என்னங்க, இந்த குறள் பிடிச்சிருக்குங்களா? மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.